Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகும் பாஜகவிலிருந்து சில ஒரு சலசலப்பு ஏற்பட்டுட்டே இருக்கு. குறிப்பாக annamalai வெர்சஸ் தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்றது ஒரு கிளாஷ் இருந்துட்டு இருக்கு. annamalai தான் காரணம் இந்த தோல்விக்கு அப்படின்ட்டு தமிழிசை பூடகமாக சில நேர்காணல்ல சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. சமூக விரோதிகள் கட்சிக்குள்ள அதிகமாக சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றதை பார்க்க முடியுது. அப்புறம் டெல்லிக்கு போன annamalai திரும்பி வரும்பொழுது நான் ஏர்போர்ட்ல இனிமேல் என் வாழ்க்கையில ப்ரெஸ் மீட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. இவங்க annamalai யை பத்தி பேசினதால நேத்தைக்கு அமித்ஷா வந்து ஒரு மேடையிலேயே மிரட்டுற துணியில கையை காட்டி நோ நோலாம் சொல்லி ஒரு ஒரு மாதிரியான என்ன பேசுனாங்கன்னு தெரியல, ஆனால் மேக்சிமம் மிரட்டின ஒரு துணி அதில் தெரிஞ்சுது. எப்படி பார்க்குறீங்க இந்த சூழலை? பாஜகக்குள்ள சலசலப்பு.
பாஜகவை வந்து தமிழ்நாட்டிலே ஓரளவுக்கு வெகுஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததிலே மிக முக்கியமான பங்களிப்பு செய்தவர்கள் என்கிற வரிசையிலே பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பு இருக்கிறது.
ம் ஓ ஓ
இல கணேசன் போன்றவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது, எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் ஒரு முக்கிய பொறுப்புக்குள் இருந்த போது இது பார்ப்பனர்கள் கட்சி என்று பளிச்சென்று தெரிந்தது.
ம்
தமிழ்நாட்டிலே பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்கிற ஒரு விஷயம் ஏறத்தாழ நீதி கட்சி காலத்திலே இருந்து ஒரு நூற்றாண்டாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற விஷயம் என்கிற காரணத்தினாலே பார்ப்பன ஆதிக்கத்தை இங்கு இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களாக இருக்கிறவர் மட்டுமல்ல, சாதாரண பார்வையாளர்களே அதை கண்டுபிடித்து விடுவார்கள். அதனாலதான் பாஜக தமிழ்நாட்டு பாஜகவிற்கு இப்படிப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகங்களிலே இருந்து தலைவர்களை கொண்டு வர வேண்டும் என்கிற திட்டத்தின் அடிப்படையிலே தான் பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களோ தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களோ அங்கு மாநில தலைவர்களாக நியமிக்கப்பட்டார்.
ம் ஓகே ஓகே
அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் annamalai யும் வந்து சேர்ந்தார். கொங்கு மண்டலத்திலிருந்து annamalai வந்து சேர்ந்தார். ஆனால் இவர்கள் கட்சி நடத்தியதற்கும் annamalai கட்சி நடத்தியதற்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது.
ம்
அதாவது காவல்துறை உயர் அதிகாரியாக உயர் அதிகாரியாக இருந்த போது, ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த போது கண்டுபிடிக்க வேண்டிய, கைது செய்யப்பட வேண்டிய ரவுடிகளின் பட்டியல் எல்லாவற்றையுமே கட்சி நிர்வாகிகளினுடைய பட்டியலாக மாற்றியவர் annamalai.
ம் ஓகே.
போலீஸா இருந்து பிடிக்க முடியாதவனை பூராமே கட்சி நிர்வாகியா மாத்தினார். நெற்குன்றம் சூர்யா போன்றவர்கள் பல பேர் ஏற்கனவே போலீஸால் தேடப்படுகிறவன் பல பேர், படப்பை குணா ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
படப்பை குணால. ம்
அதை வாசிச்சோம்னா அதுவே வந்து ஒரு பெரிய இந்த வாக்காளர் பட்டியல் அளவுக்கு நீளமா இருக்கும். அவ்வளவு பெரிய பட்டியலை அவங்க வச்சிருக்காங்க கையில.
ம்
இதை வந்து எப்படி சகித்துக் கொள்வது என்று தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கிறார். என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஒரு குமரி அனந்தன் மகள், ஒரு காந்தியவாதியினுடைய மகள்.
எஸ்
அவர் ஒரு குறைந்தபட்சம் ஒரு மதவாத கட்சியிலே அவர் இருந்தால் கூட அவர் குறைந்தபட்சம் ஒரு தனி மனித ஒழுக்கம் சார்ந்தவர்களாக.
தனி மனித ஒழுக்கம் சார்ந்தவர்களாகவாது இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அவர் சொல்றார், அதாவது சொந்த கட்சிக்காரனுக்கு சூனிய வைக்கிறதுக்கு மட்டுமே முழு நேரமா வேலை செஞ்சிருக்கிறாரு.
ம். அந்த ஐடிவிக்கு வேற குறை சொன்னாங்க பாஜக ஐடிவிங்க.
அதுதான். ஆமா, அப்ப என்ன ஆகும்னா, நீங்க யாரை வந்து நீங்கள் கூட்ட நீங்கள் வந்து கூட்டாளிகளாக வைத்திருக்கிறீர்களோ, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் யாரையெல்லாம் சேர்த்திருக்கிறான்னு பாத்தீங்கன்னா, ஆருத்ரா நிதி மோசடியில ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் மோசடி செய்ததற்கு காரணமானவர்களை எல்லாம் கட்சிக்குள்ள கொண்டு வந்து சேர்த்தது யாரு? இந்த கட்சி எப்படிப்பட்டதாகிவிட்டதுன்னா, தமிழ்நாடு பாஜக வந்து குற்றவாளிகள் பதுங்கிக் கொள்வதற்கான ஒரு இடமாக அது மாறிவிட்டது. ஒரு பாஜகவினுடைய ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது, போலீசாரை பார்த்து விட்டு ஒருவன் வந்து பதபதைத்து ஒருத்தன் ஒதுக்குகிறான் கட்சி நிர்வாகி. என்னடா பார்த்தா பல்வேறு வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன், ஆனா கட்சி நிர்வாகி அவனை நியமிச்சிருக்கிறான். போலீஸை பார்க்கும்போது அவன் பதட்டமாகறான். போலீஸுக்கும் குற்றவாளிக்குமான அந்த பிரச்சனையை கொண்டு வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்து நிகழ்த்த வேண்டிய சூழலுக்கு annamalai ஆளாக்கி விட்டார் என்பதை தமிழிசை சவுந்தரராஜன் உண்மையான அக்கறையோடு பேசுகிறார்.
Okay okay
ஒருவேளை அதிமுக கூட்டணி முறியாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மந்திரி சபையிலே வந்து இவர்கள் இருந்திருப்பார்கள்,
okay
அதிமுக காரர்கள் வந்து வெற்றி பெற்றிருப்பார்கள், அல்லது பாஜகவிலிருந்து ஒரு சிலர் தேர்வு பெற்றிருப்பார்கள். எல்முருகனுடைய தொடர்ச்சி இல்லாமல் ஒரு கேபினட் அந்தஸ்துக்கான யாராவது ஒருவருக்கான வாய்ப்பு இந்த சூழலிலே கிடைத்திருக்கும். குறைந்தபட்ச எம்பிக்கள் கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த ஆட்சியிலே முக்கியமான ரோல் பண்ணக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறார்கள், சந்திரபாபு நாயுடுல இருந்து நிதிஷ்குமார்ல இருந்து என்று சொல்லுகிற போது அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டை அடைவதற்கு மிக குறைந்த வித்தியாசத்திலே அவர்கள் நின்று போனார்கள்.
ம்
அந்த இடத்தை தமிழ்நாடு நிரப்பி இருக்கும் என்கிற அக்கறையிலே தான் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறார்.
ஓகே ஓகே
இது கட்சி நலன் சார்ந்தது. சுய விமர்சனம் வேண்டும் என்பது கட்சிக்குள்ளேயே கண்ணியமாக நீங்கள் வந்து பதிவிடுங்கள் என்று சொல்வதெல்லாம் ஒரு மூத்த நிர்வாகியினுடைய ஒரு அட்வைஸ். இது வந்து சில பேருக்கு உறுத்தலாக இருக்கிறது என்றால் தவறான முறையிலே இவர்கள் கட்சியை வழிநடத்தி இருக்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டுகிற போது ஏற்படக்கூடிய ஒரு கோபம் தான்.
ம் Okay okay
எப்பொழுதுமே தேசிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் துயரம் என்னன்னா, ஒரு கட்சியில வந்து ஒருவரை முன்னிலைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அவர்கிட்ட இருக்க நல்லது கெட்டதை அவர்கள் வந்து ரிப்போர்ட் வந்து அவங்க டெல்லியில இருந்து பார்த்துட்டு இருக்கணும். லோக்கல்ல வந்து இந்த தொண்டர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது, நிர்வாகிகளுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்பதை நீங்கள் எங்கேயோ இருந்து கொண்டு வந்து ரிமோட் கண்ட்ரோலை கட்சி நடத்துபவர்களுக்கு புரியாது.
ம்
அமித்ஷா போன்றவர்களுக்கு இந்த கலை யதார்த்தம் புரியாது.
கண்டிப்பா.
கலை யதார்த்தம் புரிந்து கொண்டிருக்கிற தமிழிசை அதை சுட்டி காட்டுகிற போது அதை திருத்திக் கொள்வதற்கு பதிலாக
ம் ம்
அவர்கள் மீதே கோபத்தை காட்டுவது என்பது என்ன வகையான நியாயம் என்று தெரியவில்லை.
Okay okay.
எனவே உட்கட்சி ஜனநாயகம் இல்லாத ஒரு அமைப்பாக பாஜகவை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ அமித்ஷாவுக்கு தமிழிசை சவுந்தரராஜனை விட annamalai பெரிய ஆளா போயிட்டாரா? ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இருந்த காலகட்டத்துல தான் தாமரை மலர்ந்தே தீரும்ன்ற வார்த்தையும் ட்ரெண்ட் ஆச்சு.
மூலம் தமிழ்நாடு எங்குமே பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையோ அல்லது தாமரைன்ற இந்த சின்னத்தையோ கொண்டு போய் சேர்த்ததுல தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அதிகமான பங்கு இருக்கு. அதன் பிறகு எல்முருகனும் இந்த வேலெல்லாம் தூக்கிட்டு சுத்தினார். ஆனா annamalai பாத யாத்திரை பண்ணி அந்த மாதிரிலாம் பெருசா ஒரு கெயின் வந்த மாதிரி தெரியல. ஆனா இவ்வளவு கெயினை பாஜக கொண்டு வந்ததை அமித்ஷாவுக்கு என்ன தெரியாம போயிருக்குமா என்ன?
பாத யாத்திரை தொடங்குகிற போது கழகங்கள் இல்லாத ஆட்சியை அமைப்போம் என்கிற கோஷத்தோடு annamalai தொடங்கினார்.
ஆமா.
ஆனால் அதனுடைய நிறைவு விழா நடக்கிற போது அதிமுகவினுடைய தலைவர்களை புகழ்ந்து modi பேசினார்.
ம்.
அப்படி என்றால் அதிமுகவிலே இருந்த தலைவர்கள் எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும் அல்லது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், அவர்கள்லாம் வந்து ஏதாவது தேசிய கட்சியில் இருந்தார்களா? அவர்கள் ஏதாவது தேசிய கட்சியில் இருந்தார்களா? அது திராவிட இயக்கத்தினுடைய ஒரு தொடர்ச்சி தானே. ஆயிரம் காம்ப்ரமைஸ் இருக்கலாம் அதிமுகவில்.
ம்.
ஆனால் அது திமுகவிலிருந்து பிரிந்து போன இன்னொரு திராவிட கட்சி தான். அது முழுமையான திராவிட கட்சி இல்லை என்று சில பேர் விமர்சிக்கலாம்.
Okay okay
ஆனாலும் அது திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி தான் என்பதை யாருமே மறுக்க முடியாது. அப்ப இவர் நடத்தியது என்ன? அவர் என்ன சொன்னார்? கட்சி வளர்க்கிறேன் கட்சி வளர்க்கிறேன்னு சொன்னாரு. அவருக்கு தாடி மீசையும் தான் வளர்ந்துச்சு, வேற எதுவுமே வளரல. அது உண்மையாக இருக்கும் என்றால் ஏதோ ஒரு பெரிய தலைவர் உருவாகி விட்டார், வாக்கு வங்கி உருவாகி விட்டது என்றெல்லாம் அவங்க சீன் போட்டாங்கல்ல. ஏன் ஒரு இடத்திலே கூட வெல்ல முடியல? annamalai வென்று காட்டணும்ல, இவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்கவராக மாறிவிட்டேன் என்றெல்லாம் சொல்றவரு ஏன் வெற்றி பெற முடியல? இதே ஏற்கனவே பாஜகவில் வந்து அந்த கோவை தொகுதியில் ஏற்கனவே சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அது ஒன்றும் புதிய தொகுதி அல்ல, ஏற்கனவே பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல வந்து நாகர்கோவிலே வந்து ஏற்கனவே கன்னியாகுமரி தொகுதியில வந்து பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. வெற்றி பெற்ற தொகுதிகளை மீண்டும் கூட அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை என்றால் annamalai அடித்த சவுடாலுக்கு என்னதான் அர்த்தம்? நீங்கள் பேசிய டைலாக் எல்லாமே வெறும் வெத்து வேட்டு.
okay okay ம்.
நீங்கள் நீங்கள் சும்மா டைலாக் பேசுறீங்க. உங்களால ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு துப்பில்லை. உங்களால் அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. எப்படி பத்திரிகையாளர்களை பார்த்து எப்படி பிரதமர் பதுங்கு குழிக்குள்ளே வந்து போய்விட்டாரோ அதே போல அதே முறையை நீங்க பின்பற்றீங்களே. ஏன் உங்களுக்கு பதில் சொல்வதற்கு அவன் கேட்பான்ல, ஏன் நீங்க தோத்து போனீங்கன்னு கேட்பான். இவ்வளவு பெரிய வீரம் பேசுனீங்களே, நாற்பது தொகுதிகளையும் திராவிட கட்சிகளை நாங்கள் தோற்கடிப்போம்னு சொன்னீங்களே, அதிமுக தயவுனால நாங்க இல்லைன்னு சொன்னீங்களே, அண்ணாதுரையை முதற்கொண்டு நீங்கள் வந்து தமிழக வரலாற்றிலே மிகப்பெரிய புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்திய அண்ணாவை குறித்தெல்லாம் நீங்கள் அவதூறு பேசினீர்களே, ஏதோ தேவர் வந்து மிரட்டினாரு இவர் ஓடுனாரெல்லாம் நீங்க போய் சொன்னீங்களே, எல்லாவற்றிற்கும் சாதாரண ஒரு பத்திரிகையாளர்களை கூட சந்திக்க திராணி இல்லாத உங்கள்ட்ட உங்கள்ட்ட டேட்டா இல்லை, உங்கள்ட்ட உண்மை இல்லை, நேர்மை இல்லை, அறம் சார்ந்து நீங்கள் அரசியல் நடத்தலை என்பதனால நீங்க என்ன சொல்றீங்க?
ஓகே. ம். ம்.
நான் ஏர்போர்ட்ல பேட்டி கொடுக்க மாட்டேன், உனக்கு பதில் தெரியலன்னு சொல்லிட்டு போ, நோ கமெண்ட்ஸ் கூட சொல்லிட்டு போ.
இல்ல, இது ஏர்போர்ட்ல பேட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு கூட காரணம் மேலிடம் தான். மேலிடத்துக்கு போயிட்டு வரும்போது தான் அந்த பேட்டியை சொல்றாரு. இனிமேல் என் வாழ்க்கையில ஏர்போர்ட்ல பேட்டியே கொடுக்க மாட்டேன்னா இப்ப அவங்க கண்டிச்சு அமைச்சிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? அதை?
ஏற்கனவே பத்திரிகையாளர்களை குறித்து அவர் எவ்வளவு அவதூறாக பேசியிருக்கிறார், சொல்ல கூசுகிற பாலியல் சொற்களால் வந்து பத்திரிகையாளர்களை பேசியிருக்கிறார்.
ம்.
வள்ளுவர் கூட்டத்திலே எல்லா பத்திரிகையாளர்களும் சேர்ந்து அவருக்கான அவருக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை கூட நடத்தி இருக்கிறார்கள்.
ம்.
உதயநிதி ஸ்டாலினை ஒருவர் பேட்டி எடுத்தார் என்பதற்காக ஒரு தனிநபர் தாக்குதலை கூட அவர் நடத்தினார்ல, ஆபாசமான பழி வசவு சொற்களால் பேசினார்ல.
ம்.
பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு துணிவு இல்லை, உங்களுக்கு அதற்கான நேர்மை இல்லை.
ம்.
அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு நான் ஏர்போர்ட்ல கொடுக்க மாட்டேன், சுடுகாட்டில் கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அது உங்கள்கிட்ட பதில் இல்லை. கேள்வி கேள்விகள் கேட்பவர்கள்ட்ட இருக்கக்கூடிய திராணி பதில் சொல்லுகிற உங்களிடத்துல இல்லை.
ம். ஓ.
அதனால நீங்கள் பதுங்குகிறீர்கள், தோல்வியை கண்டு அஞ்சு ஓடுகிறீர்கள்.
ஓகே.
நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லுவாங்களா நான் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேன்னு?
ம். அவங்க சிரிச்சுட்டே வராங்க வெளியில வர.
அவங்க எல்லா பத்திரிகையாளரையும் சந்திச்சு பேசுறாங்க. அதாவது மாற்று கருத்துடையவர்கள் அனைவருமே கூட தமிழிசை சவுந்தரராஜனுடைய கருத்தோடு ஒப்பு ஒப்புதல் இல்லாத பல பேர், அந்த கருத்தோடு ஒத்து வராத பல பேர் உறவு முறை சொல்லி அக்கான்னு சொல்லி அழைக்கிறான். அந்த அன்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நீ போற இடம் பூரா வம்பு வளர்த்து வச்சிருக்க. இதுதான் உனக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓகே.
அதனால அதிமுக கூட்டணியை இழப்பதற்கு அண்ணாமலையினுடைய வாய் கொழுப்பு காரணமா இல்லையா? அதைத்தானே பல பேர் சொல்றாங்க. அண்ணாமலையை நீக்க வேண்டும் நீங்கள் மாநில தலைவராக என்றுதானே அதிமுக காரன் கோரிக்கை வச்சான். டெல்லி வரைக்கும் போய் சொன்னாங்கல்ல, அண்ணாமலையை நீங்கள் வந்து தூக்கி பிடித்து அவர் ஏதோ பெரிய சாதனையை பண்ண போறாருன்னு நீங்க சொன்னீங்கல்ல, என்ன நடந்திருக்கிறது?
ம்.
ஏசி சண்முகம் வெற்றி பெறுவார் என்று நம்பப்பட்டுச்சு. நம்ப நம்ப நம்பகமான தகவல்கள் வந்தது. ஏசி சண்முகம் வெற்றி பெறுவார் என்கிற நம்பகமான தகவல் வந்தது. அவரால் வெற்றி பெற முடியலையே. அவருக்கென்று தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது, அவருக்கு சமூக பின்புலங்கள் இருக்கிறது, பொருளாதார ரீதியான செல்வாக்கு இருக்கிறது. அதே போல நீங்க வந்து பாரிவேந்தர் என்கிற பச்சைமுத்தை கொண்டு போய் டெபாசிட் இழக்க வச்சுட்டீங்கல்ல. அவர் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக தானே இருந்தார் போன முறை.
திமுக இருக்கும்போது எம்பியா இருந்தார்.
அவரை மிரட்டி கொண்டு போய் அந்த கூட்டணியில நீங்க சேர்த்திய, இன்றைக்கு அவருக்கு நிலைமை என்னாச்சு? உங்களை போலவே அவரும் டெபாசிட் இழக்க வேண்டிய சூழலுக்கு அவர் ஆளாயிட்டாரா இல்லையா? உங்க கட்சி மாதிரி ஆயிட்டாரா இல்லையா? அப்ப யார் யாரோடு சேருகிறார்கள் என்பதுதான். பழைய திரைப்பட பாடல் தான் எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
ம்.
பரமசிவன் கழுத்தில் கிடந்த பாம்பு சொன்னது, பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமான.
ம்.
கருடன் சொன்னது, எதுவும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. நீங்கள் அரண்மனை நாயாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் குறைப்பதெல்லாம் சங்கீதம் என்று சொல்வதற்கு ஆட்கள் இருக்கத்தான் செய்வான்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் தெருவுக்கு வரும்போது தான் தெரியும் நீங்க யாருன்னு.
கல்லெடுத்து கல்லெடுத்து அறிவாருன்றீங்களா?
நிச்சயம் அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? நாளைக்கு வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலை நீக்கப்பட்டால் அண்ணாமலைக்கு என்ன இருக்கும்?
ஓகே.
நீங்கள் வந்து பத்துல பதினொன்று ஏற்கனவே கிருபாநிதினு ஒரு தலைவரை கொண்டு வந்து வச்சிருந்தான் பாஜகல. இன்னைக்கு அவரை பற்றி பேச்சு எங்காவது பேசுகிறார்களா? ஏர்போர்ட்ல பேட்டி எடுக்கிறாங்களா? கிருபாநிதி போனா இன்னைக்கு பேட்டி எடுக்கிறாங்களா? நீ தனி நபருக்கானது அல்லது, ஒரு கட்சி, தேசிய கட்சி, அதுல ஒரு மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்ததுனாலதான் உங்களை பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க ஐபிஎஸ் அதிகாரி இருந்த போது உங்களை ஏர்போர்ட்ல வந்து எல்லாரும் பேட்டி எடுத்தாங்களா? ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கும்போது எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரி போறாங்க விமானத்துக்கு, அவங்களெல்லாம் பேட்டி எடுக்கிறாங்களா எல்லாரும்?
கட்டாயம் இல்லை.
அப்போ உங்களுடைய இருக்கிற இடத்திற்கான மரியாதை தான் அது. அதை புரிந்து கொள்ளணும்.
சரிங்க.
அதனால ஒரு மூத்த நிர்வாகி கட்சியினுடைய உட்கட்சிக்குள்ளே தவறுகள் நடக்கிறதுன்னு சொன்னா தவறுகளை களைவதற்கு பதிலாக தவறு செய்தவர்களை வந்து ஊக்கப்படுத்துகிற விதமாக அமித்ஷா வந்து தமிழிசையை கண்டித்தார்னு சொன்னா தமிழிசை சார்ந்திருக்கிற சமூகம் வந்து அதை கண்டிக்குமா கண்டிக்காதா?
கட்டாயம்.
பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்து பாஜகவினுடைய ஆதரவை விலக்கி கொண்டா நீங்க மறுபடியும் நோட்டாக்கில போயிருவீங்களே, இப்பதானே லேசா ரெண்டு சதவீதம் மேல வந்திருக்கீங்க. மீண்டும் வந்து ஒரு அதல பாதாளத்திற்கு பாஜக போவதற்கு அமித்ஷா ஏற்பாடு செய்து விட்டார்.
ஓகே ஓகே. இல்லைங்க, இது இந்த தோல்வியினுடைய விரக்தியில் அமித்ஷா அப்படி பேசுறாரா? ஏற்கனவே தோத்துருக்கோம், நீங்க இந்த இதுல வேற நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகுது?
அது தென்னிந்தியாவிலே வந்து நாங்கள் வந்து புதிய ஒரு கணக்கை தொடங்க போகிறோம், செல்வாக்கு மிக்கவர்களாக மாறப்போகிறோம் என்று ஏழு முறை எட்டு முறையெல்லாம் வந்து modi வந்தார்,
ம். கட்டாயம்.
ரோடு ஷோ நடத்தினாரு.
ம்.
நீங்க எத்தனை ரோடு ஷோ நடத்தினாலும் பாஜகவை நாங்கள் தெருவிலே தான் முச்சந்தியிலே தான் நிப்பாட்டுவோம் என்று வாக்காளர்கள் சொல்லிவிட்டாங்க.
ம்.
நாற்பதுக்கு நாற்பது அடிச்சுட்டாங்க.
கட்டாயம்.
அதிமுகவே வந்து திணறடிக்கப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டது.
ம்.
பாஜக இவ்வளவு தூரத்திற்கு வந்து அளவுக்கு மீறிய ஒரு எஃபர்ட் போட்டே நீங்க இவ்வளவு ஒண்ணு ஒண்ணும் பண்ண முடியலையே. மிக கடுமையாக செலவு செலவு செய்திருக்கிறார்கள். கோயம்புத்தூர் தொகுதியில மட்டும் பல கோடிகள் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. நான் பணத்தை யாருக்கும் பட்டுவாடா பண்ண மாட்டேன்னு annamalai சொன்னார். நானே ஆச்சரியப்பட்டேன், இவ்வளவு நேர்மையாளராக இருக்கிறேன்னு. அப்புறம் தான் கட்சிக்காரன் சொல்றான் எல்லாமே ஜிபேல போயிடுச்சுங்க, வேற வேற ஆள் பேர்ல போட்டாங்க. டிஜிட்டல் india இல்லையா? modi வந்து modi யினுடைய ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய மாற்றங்கள் ஒன்று இல்லையா?
ஓ- ஓட்டு காசு கூட டிஜிட்டல்ல தான்.
அது எல்லாமே டிஜிட்டல் தான். இப்ப சாதாரணமாவே ஐநூறு ரூபாய்க்கு போய் பெட்டி கடையில சில்லறை கடையெல்லாம் கொடுக்க மாட்டான். டீ குடிச்சிட்டு நீங்க போய் என்ன அப்பா நீ வேணா ஜிபே பண்ணிட்டு போப்பா அப்படின்னு சொல்றான் இல்லையா? அதனால டிஜிட்டல் இந்தியாவினுடைய மூலமாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த ஒரு வலிமை மிக்கவராகத்தான் annamalai இருந்திருக்காரு. இவ்வளவும் பண்ணி நீங்க சி பி ராதாகிருஷ்ணன் இடத்தை பிடிக்க முடியவில்லையே, உன் கட்சிக்காரன் இடத்தை உன்னால பிடிக்க முடியல.
Okay okay.
உங்களுக்கு போட்டி வந்து வேற யாரும் கிடையாது, உங்கள் கட்சிக்காரனுடைய நீங்க போட்டி போட்டு ஜெயிக்க முடியலையே. உங்கள் கடந்த கால வெற்றிகளை கூட நீங்கள் திரும்ப பெற முடியவில்லைன்னா நீங்க பண்ண பில்டப்புக்கு என்ன அர்த்தம்?
கட்டாயம்.
ஓவரா சீன் போடுற annamalai அப்படிங்கிறது விஷயம்.
சரிங்க. இப்போ பாஜகல இந்த மாதிரியான முடிவுகள், அமித்ஷா போன்றவர்கள் இந்த மாதிரியான எச்சரிக்கிறது, தமிழ்நாட்டுல பாஜக இன்னும் வீக்கா தானே போகும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிற்படுத்தப்பட்டவர்களுடைய பிரதிநிதியா இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள மிரட்டுறதை மக்கள் பார்க்கும் பொழுது அது பாஜகவுக்கு இன்னமும் ஒரு வீழ்ச்சிக்குள்ள தானே போகும். அதை ஏன் அவங்க புரிஞ்சுக்கவே இல்லை?
அதாவது வட வட மாநிலங்களிலே வட இந்தியாவிலே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல் புரியவில்லை என்பதற்கு அமித்ஷா ஒரு உதாரணம்.
ம். Okay okay.
தமிழ்நாட்டு சூழலிலே வந்து நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னால் இங்க எவனும் ஓட்டு போட மாட்டான்.
கரெக்டா.
ஜெய் ஜெகநாத்னு சொன்னாலும் ஓட்டு போட மாட்டான். எனக்கு வேலை கொடுத்தியா, எனக்கு என்ன கொடுத்தேன்னு கேட்பான்.
இங்கு வந்து என்ன செய்யணும்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சமூக நீதி கோட்பாடுகளை பின்பற்றி, இடஒதுக்கீடை பின்பற்றி, பிற்படுத்தப்பட்டோர் நலன் சார்ந்த விஷயங்களை பின்பற்றி, இங்கு மக்கள் நல திட்டங்களின் வழியாகத்தான் திமுக நிலை பெறும்.
ம்.
சத்துணவு திட்டத்தின் வழியாக எம்ஜிஆர் நிலை பெற்றார், காலை உணவு திட்டம் வழியாக ஸ்டாலின் புகழ் பெற்றார். இங்கு எல்லாமே நலத்திட்டம் தான். நீ மகளிர் உரிமை தொகை கொடுத்தியா ஓட்டு போடுவான், மகளிருக்கு பேருந்து வந்து இலவசமா ஓட்டு போடுவான், படிக்கிற கல்லூரி மாணவனுக்கு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறியா ஓட்டு போடுவான். இப்படி நீங்க நலத்திட்டங்களின் வழியாகத்தான் நீங்க மக்களை வந்து நீங்க வாக்காளர்களை வெல்ல முடியுமே தவிர, நான் பேரிடர் நிதி கொடுக்க மாட்டேன், எய்ம்ஸ் மருத்துவமனையெல்லாம் கட்ட முடியாது, நான் எந்த நன்மையும் தமிழ்நாட்டுக்கு செய்ய மாட்டேன், மத கலவரத்தை மட்டும் நான் தூண்டுவேன்னா தமிழ்நாட்டில் உங்களை ஒரு ஆளாவே எடுத்துக்கிற மாட்டான். பழைய ஐநூறு ரூபா நோட்டா உங்களை செல்லா காசாக தான் உங்களை பார்க்குறான்.
ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து உசு பேத்தி விடுறதுன்னா இப்போ நீங்க என்ன பண்றான், இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது, பள்ளியாசத்தர் வழியா போய் நம்ம மேலே கொட்டலாம் அப்படின்னு இந்து முன்னணி பிளான் போட்டு அனுப்புறான்.
ம்.
ஆனால் ஏதாவது வந்து கலவரம் செய்ய முடியுதானா முடியல. என்ன செய்யறான்னா, பள்ளிவாசல்ல நீ வந்து வெறுப்பை வெறுப்பை சொல்வதற்காக வர்றியா, வெறுப்பை தூண்டுவதற்காக வருகிறையா எங்க தெருவழியா? நாங்கள் விநாயகருக்கு நாங்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்கிறோம், முடிஞ்சுல சோழியை முடிச்சு விட்டு போயிடுவான்.
முடிஞ்சிச்சு.
நீ கள்ளழகருக்கு வந்து திருவிழா நடக்கிற போது இந்துக்களும் முஸ்லீம்களும் வேறுபடுத்தலாம் நீ நினைச்சேன்னா அவன் நீர் பந்தல் நீர் பந்தல் வைப்பான், மோர் பந்தல் வைப்பான், ரசனாவை கலக்கி கொடுத்துட்டு ரோஸ் மில்க்கு கொடுத்து கள்ளழகர் அவன் அனுப்பிச்சு வச்சிருவான்.
ரோஸ் ரோஸ் மில்க் கொடுத்து பிறகு
இங்கெல்லாம் நீ கலவரம் செய்ய முடியாது. இங்கே விநாயகர் கோவிலுக்கு வந்து நிலம் கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் கட்டுறதுக்கு இஸ்லாமியர். இஸ்லாமியரோட மசூதி திறப்பு விழாவுக்கு தாய் மாமி சீர் கொண்டு வந்துகிட்டு இருக்கான் புதுக்கோட்டைக்காரன். இந்த ஊர் கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதற்கு அமித்ஷாவுக்கு போதுமான அறிவில்லை, பாஜக காரன் எவனுக்குமே அறிவில்லை.
ஓகே.
அதுக்கு தமிழிசைக்கு இதெல்லாம் புரியும் என்கிற காரணத்தினால, தவறான கட்சியில இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் புரியும் என்கிற காரணத்தினால அவங்க புத்திமதி சொல்றாங்க.
ம்.
தமிழிசையை புறக்கணிப்பதன் மூலமாக பாஜகவை மீண்டும் புதைகுடிக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை, இறுதிச் சடங்குக்கான ஏற்பாடுகளை annamalai செய்து கொண்டிருக்கிறார்.
Annamalai யும் அமித்ஷாவும் சேர்ந்து செய்யுது.
ஆமா, அமித்ஷாவினுடைய தலைமையிலே annamalai இறுதிச் சடங்கு செய்து கொண்டிருக்கிறார்.
கட்டாயம். மிக தெளிவான பார்வை இது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பாஜக யாருடைய சப்போர்ட்ல இந்த வாக்கு வங்கி வந்திருக்கு, அதுக்கு யார் ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்றது ஒரு மிக நுணுக்கமான ஒரு பார்வையை முன்வைத்தீங்க. ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வை முன்வைத்திருக்கீங்க. நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.